அனைத்து கட்சிகளும் வசூல் செய்யும் நிலையில் சீமானை மட்டும் வசூல் ராஜா என சொல்ல காரணம் என்ன?
அனைத்து கட்சிகளும் வசூல் செய்கின்ற நிலையில சீமான் மட்டும் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் அப்படின்னு நாங்க நமதுரிமை காக்கும் கட்சி விமர்சனம் பண்றது ஏன்னு கேக்குறீங்க. தயவு செஞ்சு ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும். அத்தனை வசூலையும் சீமானுடைய வசூலையும் ஒப்பிடாதீங்க. இது உயிர்குடி, ரத்த குடிப்பு, உயிரை குடிக்கிற விஷயம். பகல்குடி பாலியல்வாதி மோசடி போர் டுவெண்ட்டி சீமான் அத்தனை குற்றச்சாட்டுக்கும் பொருத்தமானவர். அவர் வசூல் எப்படி இருக்கும்? இளம் பிள்ளைகளை அழகு மேடை தமிழ்ல, அழகு தமிழ்ல பத்து வயசுல, சின்ன வயசுல பேச்சு போட்டி பயிற்சி எடுத்து கற்று pencil box, rubber, geometry box வாங்கி கைத்தட்டு பெற்று எதிர்காலத்தில் ஒரு அசுர வளர்ச்சி கொண்ட ஒரு மோசமான அரசியல்வாதியாக வளர்ந்து கொண்டு வளர்ந்து வளம் வந்து கொண்டிருக்கும் போர் டுவெண்ட்டி. சின்ன பிள்ளைகளை தூண்டி அவர்களை தற்கொலை செய்ய வச்சுட்டு காவேரி மீட்பு போராட்டத்துக்கு விக்னேஷ் என்ற பையன் இறந்துட்டான். காவேரி மீட்பு இன்று நாளை முடிகிற விஷயமா சார்? எத்தனை யுகமானாலும் அந்த பிரச்சனைக்கு விடிவே கிடையாது. ஓரளவு விடிவு கிடைக்கிற ஒரு போராட்டத்துக்கு உயிர் நீத்தா கூட பரவாயில்ல. அதுக்கு இவர் என்ன தெரியுமா சொல்வாரு? தற்கொலை அல்ல, விக்னேஷ் செய்தது தற்கொலை அப்படின்னு சொல்லி நினைவேந்தல் நடத்துவாரு. யாருக்கு நினைவேந்தல் நடத்தணும்? கும்பகோணத்துல ஒரு இருபத்தஞ்சு முப்பது குழந்தைங்க எரிஞ்சு போச்சு படிக்கிற காலத்துல மேல ஸ்கூல்ல அந்த நிர்வாகம் அந்த மழலை பள்ளி ஒழுங்கா நடத்தாங்க. அவர்களுக்கு நினைவேந்தல் நடத்தணும். போர் வீரர்களுக்கு நினைவேந்தல் நடத்தணும். தியாகிகளுக்கு நினைவேந்தல் நடத்தணும். அவங்களுடைய தியாகம், இது தியாகமா? விக்னேஷ தியாகமா? அவங்க அம்மா வயிறு எரியும். அடுத்தது அந்த நினைவேந்தல்ல இன்னொரு ஒரு நபரை, இன்னொரு இளைஞனை தயார் செய்வது. அந்த மூணு மாசம் ஆறு மாசத்துல அவன் தற்கொலை பண்ணிப்பான், ட்ரெயின்ல விழுவான், கம்பியை பிடிப்பான். உடனே அவனுக்கு ஒரு நினைவேந்தல். அந்த நினைவேந்தல் ஒரு கூட்டத்தை பண்ணி ஒரு ஹீரோயிசம் காட்சி இன்னொரு தம்பிய பிக்ஸ் பண்ணுவாரு. இந்த மாதிரி மாறி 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 உயிரை குடிச்சு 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 தாய்மார்களோட வைத்தறிச்சல்ல வளர்ந்த கட்சி முதல் ஐந்து ஆண்டு நமது நாம் தமிழர் தெலுங்கர் கட்சி. அது இப்ப என்ன ஆயிடுச்சு? ஒரு சாவு கிடையாது. நாங்க வீழ்ச்சிக்கிட்டோம், அவருடைய அவருடைய சூட்சுமத்தை உணர்ந்துட்டோம். அதுவும் சாகடிச்சுட்டு உலக அளவுல வசூல் பண்ணி விக்னேஷ் அம்மா அவர்களுக்கு ஐந்து லட்சம் பத்து லட்சம் கொடுத்துட்டு கேட்ட அதிமுக ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் கொடுக்கும் திமுகவும் நான் இவ்வளவு கொடுக்குறேன்னு சொல்லி அவங்கள ஏமாத்தி அவங்க பணத்துல சுகபோக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறவங்க தமிழ் தேசியத்தின் தலைவனா?
மபொசி இப்படிதான் இருந்தாரா? மாசம் மபொசி அவர்கள் இறக்கும் தருவாயில குமரி அனந்தன் ஐயா அவர்களும் நானும் போய் பாக்குறோம் ஹாஸ்பிட்டல்ல. என் குடும்பத்துக்கு எதுவுமே செய்யல, நான் போக போறேன், அனந்தன் நீ பாத்துக்கோன்னு சொன்ன இந்த காதால கேட்ட வரலாறு. அவரு தமிழ் தேசியத்தினுடைய தலைவர். ரெண்டரை லட்சம் ரூபாய் வாடகை. அவன் பையனை அவன் பையனை போய் தற்கொலை பண்ணி சொல்லுவாரா? என்ன சொல்றாரு அவர் பிள்ளைகளுக்கு போய்? தமிழ் வழி கல்வியே தமிழ்நாட்டுல இல்லையா? போதையில தேடினா எப்படி கிடைக்கும்? போதையில தேடினா கிடைக்காது. அந்தந்த பகுதியில் அந்தந்த வட்டத்துல தமிழ் வழி கல்வி பல்லாயிரக்கணக்கான கல்வி இருக்கு. சோழிங்கநல்லூர்ல ஈஸியா இருந்தா இவரோட இன்டர்நேஷனல் ஸ்கூல் காமன் ஒரு கான்வென்ட் ஸ்கூல் கூட கிடையாது. தமிழ் கல்வி இல்லாத, தமிழ் வழி கல்வி இல்லாத ஒரு ஸ்கூல் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போட்டிருக்காரு. கேட்டா தமிழகத்துல இந்த திராவிட மாடல் ஆட்சி தமிழ் தமிழ் கல்வியே வைக்கல அப்படின்னு சொல்லி ஊருக்கெல்லாம் ஏன் படிக்கிறேன்னு கேள்வி. மாடு மேயி அரசு வேலை உத்தியோகம் தரேன், நீ ஊரை சுத்து, தருதலையா சுத்து, நான் கைடு வேலை தந்து ஒரு லட்சம் ரூபாய் தரேன். ஆனா இவங்க புள்ள தமிழ் ஒரு வீட்டுல சொல்லிக் கொடுக்குறான். நாங்க சொல்லிக் கொடுக்குறோம் வீட்டுல குருகுலம் நடக்குது தமிழ். ஆனா அங்க படிக்கிறது இன்டர்நேஷனல் ஸ்கூல். உலகம் முழுக்க போய் வசூல் பண்ணல, அதுக்கு இப்பயே தயார் பண்றாரு இன்டர்நேஷனல் ஸ்கூல் பாணியில. இப்பேற்பட்ட நபர் தமிழ் தேசிய தலைவனா? ஒவ்வொரு முறையும் தூண்டி விட்டு தூண்டி விட்டு தாய்மார்களுடைய வயித்தெரிச்சல்ல வளர்ந்த கட்சி. இன்னைக்கு ஒருத்தனா சாவடி முடிக்க முடியுமா? முடியவே முடியாது. இன்னைக்கு அவர்லாம் சொல்றாரு தற்கொலை எல்லாம் வேண்டாம் அப்படி இப்படின்னு ஒரு ஒரு ஞானோதயம் வந்த மாதிரி பேசுறாரு. தயவு செய்து இப்பேற்பட்ட கொடுமையான ஒவ்வொரு வசூலும் இப்படிதாங்க. மணல் குவாரி வசூல், மணல் கல் குவாரி வசூல், பெரிய பெரிய நிர்வாகத்துல நிறுவனத்துல ஃபேக்டரியில எல்லாம் போய் அவங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் அந்த உள்ள அந்த அந்த பகுதியில் இருக்க மக்கள் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு. உடனே அதை ஒரு கையில் எடுப்பாரு. இவர் என்ன காப்பாத்த வந்தவர் நினைப்பாரு. இவன் காப்பாத்த வந்தவர் இல்ல, உங்ககிட்ட உங்க முன்னாடி அவரு காப்பாத்துற மாதிரி வேடத்தை போட்டுட்டு போய் பின்னாடி கட்டிங் வாங்குறவர். இப்பேற்பட்ட ஒரு நபர் தயவு செய்து இனம் கண்டு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, மற்ற கட்சியினுடைய வசூலும் இந்த வசூலையும் ஒருமுகப்படுத்த வேண்டாம். ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருக்காங்க சார். சொத்தை வித்து, மனைவியை விட்டு, பெற்றோர்களை விட்டு அங்க போய் சம்பாதிக்க போனா அந்த ஈர்ப்பு, தமிழ் ஈர்ப்பு எப்பேற்பட்ட ஆயுதத்தை கையில எடுத்திருக்காரு. பகல்குடி குடிச்சுக்கிட்டே பேட்டி கொடுக்குற ஒரு ஆளு, கையெழுத்து குடிச்சுட்டே போடுவாங்க போல இருக்கு. ஸ்கூலே தெரியலையே, தமிழ் வழி கல்வியே தெரியல இருக்கிறது. அப்பதான் சொன்னாரு, தமிழகத்தின் ஆட்சி மொழி தமிழே இல்லைன்னு சொன்னாரு. அப்பெல்லாம் ஏதோ தெரியாம வளர ஆரம்பிச்சா போதையில வளருங்க. தயவு செய்து உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதாம், வரும் தேர்தலில் அவருக்கு ஒரு வாக்கு கூட அளித்து உங்களுடைய வாக்கை வீணாக்க வேண்டாம். சதவீதத்தை உயர்த்தாதீங்க. திரும்பியும் இருபத்தி ஆறுக்கு வந்து நான் இதை இதை இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன், ஒரு போதும் ஓட்டு போடுறவங்களுக்கு தெரியும் அவரு ஜெயிக்க மாட்டாரு, டெபாசிட் வாங்க மாட்டாரு. அந்த மாதிரி தரம் தாழ்ந்த தரம் கெட்ட ஒரு நபரை பொது வாழ்க்கையில் உற்சாகப்படுத்தி ஒரு தவறான முன்னுதாரணத்தை வைக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பச்சை தமிழன் கர்ம வீரர் காமராஜர் வீழ்த்திய மூன்று சொல்: மாநில உரிமை, மொழி போராட்டம், இந்தி எதிர்ப்பு. அதே ஐம்பது ஆண்டு கழிச்சு இதே பாணி அவன் மொழிய அவன் பாராட்டிட்டோம், போட்டட்டும். எட்டு கோடி மக்கள், பதிமூணு கோடி மக்களுடைய தமிழ் பற்றுக்கு இவர் தான் சர்டிபிகேட் கொடுக்கணுமா? இவர் யாரு? அண்ணம்மா யாரு? இவருடைய அப்பா யாரு? ஒருத்தர் கிறிஸ்துவர், ஒருத்தர் மலையாளி. இவர் தமிழே அல்ல, ஒரு மலையாளி. அவருடைய மனைவி ஒரு தெலுங்கர். நாம் தமிழர் தெலுங்கர் கட்சி மாறிடும், விரைவில் வெயிட் பண்ணுங்க. அவருடைய மூத்தாருடைய பையன் இப்பயே அவர் வேட்பாளர் அடிக்க வைக்க போறாராம். ஏன்னா அந்த பையனுக்கு ஐம்பது கோடி ரூபாய் இருக்கு. அந்த மோசடியை நான் அடுத்த காலையில சொல்றேன். தயவு செஞ்சு இப்போ நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியதெல்லாம், அவர் மிகப்பெரிய ஒரு உயிர் உறிஞ்சி, ரத்த உறிஞ்சி, அதன் வாயிலாக வசூல் செய்யும் வசூல் மன்னனை வீழ்த்துவதுதான் உங்களுடைய முதல் கடமையா இருக்கணும். மற்ற தாய்மார்களுடைய வைத்தெரிச்சல் கொட்டிக்க நாம் காரணமாக இருந்து வேண்டாம் என்பதுதான் நமதுரிமை காக்கும் கட்சியின் சார்பாக என்னுடைய வேண்டுகோள். வணக்கம்.